எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம கண்ணம்மா சொல்லாகல என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, ரேஷன் புழுங்கரிசி இருந்தால் போதுங்க, கிராமத்து ஸ்டைலில் வாழலை மடக்கு கொழுக்கட்டை தான் இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோம். ரெண்டு நாள் ஆனால் கூட சாஃப்டாகவே இருக்கும் கொழுக்கட்டை. அந்தளவுக்கு நல்லா பக்குவமாக நம்ம ஆட்டி வதக்கி செஞ்சாலே போதுங்க. இப்போ ரேஷன் அரிசியை நல்லா உப்பு போட்டு அஞ்சாறு தடவை நல்லா கழுவிட்டு கிரைண்டரில் நைஸாக ஆட்டி எடுத்துக்கோங்க. இப்போ கடாயில் எண்ணெய் ஊற்றுனதுக்கப்புறமா நமக்கு தேவையான அளவு மாவு சேர்த்துக்கரலாம். ஆட்டும்போது உப்பு சேர்த்துருங்க. கல் உப்பு நான் சேர்த்து ஆட்டிட்டேன். ஒரு ஏலக்காவும் போட்டு ஆட்டிருங்க, நல்லா வாசமாக இருக்கும். தேவையான அளவு மாவு சேர்த்து அதுக்கப்புறமா ஸ்டவ் ஆன் பண்ணி நம்ம நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணுங்க, கை விடாமல். சிம்லேயே வச்சு தான் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும். இடையில கட்டி சேர்கிற மாதிரி இருக்கும். நம்ம அப்படியே கிண்டிக்கிட்டே இருந்தோம்னா அப்படியே வெந்து வர கரெக்டாக இருக்கும். எண்ணெய் பத்தலைன்னா கொஞ்சம் எண்ணெய் தாராளமாகவே ஊற்றுங்க. எண்ணெயிலே வெந்து வந்தால் தான் அந்த கடாயில் சட்டியில் பிடிக்காம நல்லா பார்த்திங்கன்னா வெந்து வந்துருச்சு. பார்த்திங்களா, நல்லா சாஃப்டாக இருக்குது, கையிலேயே ஒட்டலை. இந்த பக்குவத்தில் தாங்க இருக்கணும். நல்லா சாஃப்டாக மெதுவாக இருக்கும். இடியாப்பம், கொழுக்கட்டை, பால் கொழுக்கட்டை எல்லாமே செய்யலாம் இந்த மாவில். நம்ம ஃப்ரிட்ஜில் ஆட்டி வச்சுக்கிட்டோம்னா தேவைப்படும் போது ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு தாங்குங்க மாவு. ஆட்டின உடனே நம்ம செய்யணும், புளிக்க வைக்கக்கூடாது மாவு. நல்லா சாஃப்டாக இருக்கும். ஒரு ஓரமாக இருக்கட்டும். இந்த ஒரு கிண்ணத்தில் பொட்டுக்கடல, ஒரு ஏலக்காய் நல்லா பவுட்ரு பண்ணியாச்சு. வெல்லம் ஒரு முக்கால் கிண்ணம் அதே கிண்ணத்தில் அதையும் பல்ஸ் மோடில் வச்சு அரைச்சாச்சு. அதையுமே தூள் பண்ணியாச்சு. அந்த கிண்ணத்தில் ஒரு கிண்ணம் தேங்காய் துருவலுங்க, நெய் ஒரு ஸ்பூன் விட்டு நல்லா அப்படியே லேசாக சூடு ஏற்றிக்கிறலாம். நம்ம பூரணம் தயாரிக்கிறோம். சிம்பிளாக மூணே பொருள் தாங்க. கிராமத்து சைடே இந்த மாதிரி தான் சிம்பிளாக செஞ்சு சாப்பிடுவாங்க. நெய்யெல்லாம் ஊற்ற மாட்டாங்க, எல்லாம் கையில் பிணைஞ்சு அப்படி உள்ளே வச்சு சாப்பிடுவாங்க. நான் கொஞ்சம் நெய் ஊற்றி அடுப்பில் வச்சு இது பண்ணியிருக்கேன், பூரணம் தயார் பண்ணியிருக்கேன். இப்போ மாவை நல்லா அப்படியே கையில் பிணைஞ்சுக்கிறலாம். மாவு நல்லா ஆறிடுச்சு. சாஃப்டாக இருக்கும்போது சாஃப்டாக இருக்குது பாருங்கள், பார்க்கும்போதேவும் கையில் மாவு ஒட்டவே இல்லை. இப்போ இலையில தேவையான அளவு மாவு கொஞ்சமாக எடுத்து வச்சு ஃபுல்லாக அப்படியேவும் லேசாக தட்டி விட்டுக்கரலாம். பாருங்கள், எந்த அளவு முடியுமோ அந்தளவு லேசாக இலை ஃபுல்லாக தட்டியாச்சுங்க. இப்போ பூரணத்தை எடுத்து வச்சு அப்படியே மடக்கி வச்சுக்கரலாம். ரெண்டு நாள் ஆனால் கூட நல்லா மெதுவாக இருக்கும் கொழுக்கட்டை. இடியாப்பம் புழிஞ்சாலுமே அந்த மாதிரி தாங்க, நல்லா மெதுவாக சாஃப்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கேவும். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இப்போ நாலு இப்போ இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி நல்லா தண்ணி கொதிக்கவும் நம்ம மடக்கி வச்சுருக்கோம் இல்லையா கொழுக்கட்டை, அதை வச்சாச்சுங்க வாழை இலையில். இப்போ இன்னும் ரெண்டு இருக்குது, ரெண்டு இலை ரெண்டு இலையிலையும் மடித்து வச்சு விட்டோம்னா மொத்தம் ஆறு வந்துச்சுங்க. இட்லி பாத்திரத்தை ஒரு பத்து நிமிஷம் கூட ஆகாதுங்க. ஏற்கனவே மாவு நல்லா வெந்திருக்கு, அதனால் பத்து நிமிஷம் கூட ஆகாது. ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே வெந்துடும் நல்லா. இப்படி நல்லா அப்படியே கை விட்டு அமு அமுக்கணும்னாலே நல்லா வந்துடும். அந்த ஃப்ளேவர் நல்லாயிருக்கும் வெந்து வரும்போது வாழை இலையோட ஃப்ளேவரு, அப்புறம் அந்த வெல்லம் எல்லாமே வெந்து வரும்போது நல்லா வாசமாக இருக்கும். அருமையாக நம்ம கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா சாஃப்டாக இருக்குது. இதே போல் நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். குழந்தைகளும் விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த வாழை இலையோட சத்துக்களும் நமக்கு கிடைக்கும். இப்போ மிச்சம் கொஞ்சம் இருக்கிற மாவை அப்படியே இடியாப்பம் புழிஞ்சுக்கரலாங்க. இடியாப்பமும் நல்லா சாஃப்டாக இருக்கும். தேங்காய் பால் எடுத்துக்கலாம், சட்னி, சுண்டல் குழம்பு இருந்துச்சுங்க, அதை வச்சு பையன் சாப்பிட்டான். எங்கள் மாமாவும் என் பையனும். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். பாய், நன்றி, வணக்கம்.